தொழில் சிறப்பாக இருக்கும், ஓகே. ஆனால் தொழில் கடன் நிறைய வாங்குவாங்க. அப்பங்கும்போது அந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம எப்படி மீள்றது அப்படிங்கிறது. அதாவது கடன் மட்டும் இல்லாமல் தொழில் செய்கிறவங்க வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்தாலும் தொழில் சூட்டபிள் ஆகாது.
ம்.
அவங்க வந்து கொஞ்சம் குன்றில் இருக்கிற இடமெல்லாம் முருகப்பெருமான் இருக்கும். ஆனால் திருச்செந்தூரில் மட்டும்தான் அவர் நீர்நிலையில் உட்கார்ந்திருப்பார். இந்த ரெண்டுமே நேர் ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த திருச்செந்தூர் முருகரையும் திருமலை நம்மளுடைய வெங்கடாஜலபதியையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ரெண்டையும் யார் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நம்மளுடைய முருகப்பெருமான் கையில் இருப்பது தாமரை. எல்லா இதுலேயுமே வேல் இருக்கும், இங்கே வேல் இருக்காது, தாமரை வைத்திருப்பார் திருச்செந்தூரில். அப்போ மகாலட்சுமி அம்சத்துக்குடைய வீடு, வாகனம், தொழில் சார்ந்த எல்லா விஷயமும் உங்களுக்கு இந்த வருமானத்தை அதிகரிக்க, தொழில் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு.
வணக்கம்.
வணக்கம்.
ஒரு ஒரு நாளும் நேயர்களுக்காக ஒரு ஒரு நல்ல பதிவு கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில் அவங்க அடுத்ததாக கேட்கக்கூடிய சந்தேகம் என்னன்னா, தொழில் வளர்ச்சி அடையிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும், எந்த ஆலயத்துக்கு போகிறது? இப்போ நான் ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு விருப்பப்பட்டுட்டேன், என்னால் ஆரம்பிக்கவே முடியல, அப்படியே ஆரம்பித்தாலும் லாபம் தர மாட்டேங்குது. இப்போ ஒரு தெருவுன்னு எடுத்துட்டோம்னா 30 டீ கடை இருக்குது, 20 டீ கடை இருக்குது, எல்லாருக்குமே வியாபாரம் ஆகுது ஓரளவுக்கு, எனக்கு மட்டும் ஆக மாட்டேங்குது, என்ன குறையா இருக்கும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
பொதுவாக வந்து தொழில் அப்படின்னாலே யாருன்னா நம்ம திருப்பதி பெருமாள் தான். அவரை மிஞ்சின மாதிரி யாரும் தொழில் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா அவர் வந்து தொழில் வந்து கரெக்டாக அவர் வந்து வாக்கு, அந்த வாக்கை வந்து கரெக்டாக இது பண்ணிக்கிட்டே இருப்பார். கடன் வாங்குவார், கடனை திருப்பி கொடுக்கறது, அந்த மாதிரி கரெக்டாக. அதனால தான் அவருடைய இதில் தான் நம்ம துலாபாரம் விஷயமே நம்மளுக்கு நடக்குது. முக்கியமாக அது ரொம்ப பவர்ஃபுல்லானது. அந்த தொழில் வந்து நம்ம அவர் ஒவ்வொரு விஷயத்துலையுமே நல்லா கால்குலேட் மைண்டு, ரொம்ப கணக்கு பார்த்து அவர் வந்து இதாகக்கூடியது. அதனால் நம்ம வந்து திருப்பதி பெருமாள் வந்து யார் கரெக்டாக வழிபாடு முறைகள் அதை எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து தொழில் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. தொழில் சிறப்பாக இருக்கும், ஓகே. ஆனால் தொழில் கடன் நிறைய வாங்குவாங்க. அப்பங்கும்போது அந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம எப்படி மீள்றது அப்படிங்கிறது. அதாவது கடன் மட்டும் இல்லாமல் தொழில் செய்கிறவங்க வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்தாலும் தொழில் சூட்டபிள் ஆகாது.
ம்.
அவங்க வந்து கொஞ்சம் டெரராக ரொம்ப சவுண்டு கரெக்டான வாய்ஸ் வச்சு தொழிலாளர்களை பேலன்ஸ் பண்ண கற்றுக்கிட்டாங்கனாலும் அவங்க வந்து சிறந்த ஒரு தொழிலாளர்களாக இருப்பாங்க. அப்போ அதுக்குரியது யாருன்னா நம்ம முருகப்பெருமான் தான். அப்பங்கும்போது இதில் வந்து முக்கியமாக நம்ம வந்து திருப்பதி பெருமாளும் முருகனையும் கரெக்டாக அந்த தொழில் செய்கிறவர்கள் பிடிச்சிட்டாங்கன்னா சிறப்பாக இருக்கும். திருப்பதி பெருமாள் மலைக்கு மேல் இருப்பார். பார்த்தீங்கன்னா திருப்பதி பெருமாள் மட்டும்தான் மலை மேல் இருக்கிற மாதிரி நமக்கு 7 மலை அப்படிங்கிறது இருக்கும். மீதி எல்லா பெருமாளும் நமக்கு சாதாரணமாக எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். திருப்பதி பெருமாள் மலை மேல் இருக்கிற, எப்போவுமே குன்றின் மேல் இருக்கும் கடவுள் வந்து யாருன்னா முருகப்பெருமான் தான் எடுத்திருப்போம். குன்று இருக்கும் இடமெல்லாம் murugan இருக்கிற இடம் அப்படிம்போம். ஆனால் திருப்பதி பெருமாள் மலை மேல் இருக்கிறது டோட்டல் நேர் ஆப்போசிட்டாக அவர் வந்து உட்கார்ந்துருக்கிறார்.
ம்.
ஆக்சுவலாக அவர் நீர்நிலையில் இருக்கக்கூடியவர். விஷ்ணு பெருமாள் அம்சத்தில் நம்ம நீர்நிலையில் சயன குளத்தில் இருக்கக்கூடியவர் பெருமாள். அவர் வந்து மலை மேல் நின்ற கோலத்தில் உட்கார்ந்திருப்பார், நின்ற கோலத்தில் இருப்பார். அப்பங்கும்போது அந்த திருப்பதி பெருமாள் நமக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானது தொழிலுக்கு. அப்போ ஏன் முருகரை நம்ம எடுக்கிறோம்? ஆறு படை வீடுகள் இருக்குது. ஆறு படை வீட்டில் எந்த முருகர் தொழிலுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகர் தொழிலுக்கு சிறப்பாக இருக்கும். அவர் குன்றெல்லாம் இருக்கிற இடமெல்லாம் முருகப்பெருமான் இருக்கும். ஆனால் திருச்செந்தூரில் மட்டும்தான் அவர் நீர்நிலையில் உட்கார்ந்திருப்பார். இந்த ரெண்டுமே நேர் ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த திருச்செந்தூர் முருகரையும் நம்ம திருமலை நம்மளுடைய வெங்கடாஜலபதியும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ரெண்டையும் யார் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ திருச்செந்தூர் முருகருக்கு நம்ம என்ன பண்ணலாம், திருப்பதி பெருமாளுக்கு என்ன பண்ணலாம்? இந்த தொழில் செய்கிறவங்க நல்லா பார்த்தீங்கன்னா தொழில் செய்கிறவங்க கரெக்டாகவே அந்த இடத்த வந்து பிஸ்னஸ் இதை வந்து கரெக்டாக ஆக்டிவேட் பண்ணுவாங்க. நல்லா திருப்பதிக்கு போயிட்டு, திருப்பதிங்கிறது நம்மளுடைய 6ஆம் பாவத்துக்குரியதாக இருக்குது, கன்னிராசிக்குள்ளது மாதிரி இருக்கும்.
ம்.
அங்கே பார்த்தீங்கன்னா அந்த திருப்பதியில் வந்து மண் தத்துவத்துக்குரியது தான் அங்கே ஆக்டிவேட் ஆகுது. அந்த மண் தத்துவத்துக்குள்ளே அந்த திருப்பதியில் போய் நீங்கள் உணவு, 6ஆம் பாவங்கிறது வயிற்றுக்கோளாறுகளை குறிப்பதாக இருக்கும். அங்கே வந்து உணவு அருந்த வேணும். அன்னதான இடத்துல போய் உணவு அருந்திட்டு வந்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் கிடைக்கும். ஆனால் திருப்பதி இதுக்கு போகும்போது நடைபயணம் மேற்கொண்டு உணவருந்துவது மிக சிறப்பான ஒன்றாக இருக்கும். அதனால் அந்த இடத்துக்கு போயிட்டு உணவு அன்னதான இதில் போய் உணவு அருந்திட்டு வரணும். அதே இது பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம திருச்செந்தூருக்கு போனீங்கன்னா அன்னதானம் செய்யணும், கொடுக்கணும், அன்னதானம் செய்யணும்.
ம்.
அங்கே போய் பார்த்தீங்கன்னா நாழிக்கிணறில் வந்து குளித்து நல்லா அதுக்கப்புறம் நம்ம வந்து இறை வழிபாடு பண்ணிட்டு அன்னதானம் பண்ணுவது சிறப்பாக இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருச்செந்தூரில் நம்மளுடைய முருகப்பெருமான் கையில் இருப்பது தாமரை. எல்லா இதுலேயுமே வேல் இருக்கும், இங்கே வேல் இருக்காது, தாமரை வைத்திருப்பார் திருச்செந்தூரில். அப்போ மகாலட்சுமி அம்சத்துக்குடைய வீடு, வாகனம், தொழில் சார்ந்த எல்லா விஷயமும் உங்களுக்கு இந்த வருமானத்தை அதிகரிக்க, தொழில் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு திருச்செந்தூர் முருகருக்கு நம்ம வந்து அன்னதானம் பண்ணணும். எதை கொடுக்குறோமோ அது சுரக்கும்.
ம்.
ரெண்டாம் பாவம் வாய், அதில் உணவுக்கு நம்ம யார் கொடுக்கும்போது அதுதான் நம்மளுக்கு வருமானம் கொடுக்குற இடம். அந்த இடத்த வந்து நம்மளுக்கு பெருக வைப்பது திருச்செந்தூர் முருகருக்குள்ளதாக இருக்கும். அதாவது பெருமாள் வந்து அங்கே தனியாக தனித்து இருக்கிறார். எப்போவுமே பெருமாளுக்கு வந்து எல்லா, அதாவது நம்மளோட விஷ்ணு பெருமாள் பார்த்தீங்கன்னா அவதாரங்கள் எடுக்கிறாரு. எடுக்கும்போது தன்னுடைய இது துணைவியார் உள்ளுக்கு வந்துருவாங்க, எப்படினாலும் வந்துருவாங்க. ஆனால் இந்த பெருமாள் வந்து துணைவியை கல்யாணம் கிட்ட தான் வந்திருப்பார். வந்திருந்தாலும் திருப்பதியில் வந்து தனியாக உட்கார்ந்துருப்பார். துணைவியார் கீழ்மலையில் ஒன்றா ஜோடியாக இருக்காங்க, அவர் தனியாக மேலே மலையில் இருப்பார். அப்பங்கும்போது இங்கே வந்து அவருடைய கடனை அடைச்சா அந்த துணைவுடன் சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணணும். அதை தான் நம்ம வந்து காணிக்கை முதல்ல நீங்கள் பிஸ்னஸ் தொடங்கும் போது பெருமாளை நினைத்து ஒரு உண்டியலை வாங்கி அதில் காணிக்கை செலுத்த ஆரம்பிச்சிட்டிங்கனாலே அங்கே பெருமாள் குடியிருக்க ஆரம்பிச்சிருவார். இந்த காணிக்கையை வந்து நீங்கள் அவருக்கு கொண்டு போய் கொடுக்கும்போது, ஏன்னா ஆறாம் பாவம் கடன், பெருமாளுக்கு கடனை நம்ம திருப்பி கொடுக்கும்போது நம்மளுக்கு இந்த திருச்செந்தூர் முருகர் வந்து நான்காம் பாவம் கடகராசியை குறிப்பதாக இருக்கும், நீர்த்தன்மை. அங்கே வந்து செவ்வாய் நீச்சம், அதனால தான் அவர் கையில் கிடையாது இது ஆயுதங்கள், அந்த வேல் கிடையாது. அங்கே வந்து தாமரை இருக்கும். நான்காம் பாவம் நம்ம வந்து காலபுருஷ தத்துவப்படி விஷ்ணு பெருமாள் சயன கோலத்தில் படுத்திருப்பார். சயன கோலத்தில் நான்காம் பாவம்ங்கிறது நம்மளுடைய விஷ்ணு பெருமாளுடைய மார்பகத்தை குறிப்பதாக இருக்கும். அந்த மார்பகத்தில் யார் இருப்பா? நம்ம லட்சுமி, மகாலட்சுமி இருப்பார். தாமரையில் அமர்ந்திருப்பார். அந்த தாமரையில் அமர்ந்திருக்கும் அந்த லட்சுமியை யார் கையில் வச்சிருக்கா? தாமரையை வைத்திருப்பவர் யார்? திருச்செந்தூர் முருகர். அது கடகராசியில்.
ம்.
அப்போ அந்த கடகராசியை தான் நம்ம சுகஸ்தானங்களை ஆக்டிவேட் பண்ணுறது. அந்த சுகஸ்தானங்களுக்குள்ளதை நம்ம அந்த இடத்த பிடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க. அங்கே கடன் அடைச்சிட்டு இந்த இடத்த நம்ம பிடிச்சிட்டோனாலே உங்கள் தொழில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது நம்மளுடைய ஏழாம் வீடு தான் நம்மளுடைய தொழில், அதாவது வியாபாரத்துக்குள்ளது அப்படிங்கிறத எடுத்துப்போம். அந்த ஏழாம் வீட்டு வியாபாரம் வந்து துலாம் ராசியை வந்து தராசு அமைப்பை பெற்றிருக்கும்.
ம்.
அந்த தராசு அமைப்பை பெற்றிருக்க அந்த துலாம் ராசிக்கு அதுதான் நம்ம வியாபாரத்துக்காக அதை வச்சு பார்த்தீங்கன்னா அதுக்கு 10ஆம் பாவம் தான் நம்மளுடைய கடகராசியாக இருக்கும். அப்போ 10ஆம் பாவத்துடைய செவ்வாய் வீட்டில் வந்து நம்ம வந்து அதுதான் நம்மளுடைய தொழில் வந்து நல்ல அந்தஸ்தை கொடுக்கறதும், தொழிலால் நம்மளுக்கு ஒரு கௌரவம் கொடுக்கறது எல்லாமே, அந்த வியாபாரத்தினால் நமக்கு வரக்கூடிய கௌரவம் எல்லாமே இந்த கடகராசியை குறிப்பதனால் நம்ம இவரை எடுக்கணும், நம்மளுடைய முருகப்பெருமான் திருச்செந்தூர் முருகரை எடுக்கணும் அப்படின்றது. இதே இது வந்து அந்த வியாபாரத்துக்கு 12ஆம் வீடு தான் நம்ம கன்னி ராசி. அதனால தான் அங்கே நடைபயணம் போயிட்டு நீங்கள் வந்து உணவை உட்கொள்ளணும் அப்படிங்கிறது. ஏன்னா அங்கே வந்து நம்ம 12ஆம் பாவத்தை எப்போவுமே தான தர்மம் பண்ணக்கூடாது, அதை நம்மளும் வைக்கணும். அப்போ அந்த 12ஆம் பாவத்தை நம்ம நடந்து அங்கே போய் உணவை உட்கொண்டால் அது உங்களோடு இருக்கும். அதனால் அங்கே போய் உணவை உட்கொள்ளணும். இந்த ரெண்டு ரீசனுக்காக தான் இந்த ரெண்டு தெய்வத்தையும் நம்ம கரெக்டாக எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ தொழில் நம்ம வேறு யார்ட்டையாச்சும் வேலை பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்ம எடுக்கிறது 6ஆம் பாவமும் 10ஆம் பாவத்துக்குள்ளதையும் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
6ஆம் பாவம்ங்கிறது நம்ம கன்னிராசியை குறிப்பதினால் அங்கே வந்து நம்ம சரியான வேலை வாய்ப்புகள் சரியான அமையலைன்னா மனம் உறுதியுடன் அங்கே போய்கிட்டே இருக்கணும். அங்கே போயிட்டு பசித்தவருக்கு உணவு வாங்கி கொடுப்பது மட்டுமல்லாமல் கண்டிப்பாக அந்த கோயிலை வலம் வரணும், சுற்றி வரணும். அந்த கோயிலை போய் கும்பிட்டுட்டு வரக்கூடாது. அந்த கோயில் திருப்பதி பெருமாள் கோயிலை சுற்றணும். உள்ளுக்கு கருவறையை பார்த்துட்டு நீங்கள் எவ்வளோ சுற்ற முடியுமோ சுற்றிட்டு அங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அங்கே ஏதாச்சும் மண் பகுதி இருக்கா, இல்லாட்டா பாறை மாதிரி இருக்கிற பகுதி இருக்கா அந்த சுற்று வட்டாரத்தில், அங்கே உட்காந்துட்டு அப்புறம் கொஞ்சம் தியானம் பண்ணி அந்த இடத்துல அந்த மண் அல்லது பாறை மாதிரி இருக்கிற இடத்துல உட்காந்துட்டு என்ன வேணும் கோரிக்கையை அங்கே உட்காந்து சொல்லிட்டு வந்தால் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதை வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுக்க முடியும் அப்படிங்கிறது இருக்குது.
ம்.
இது வந்து நம்மளுடைய வேலைக்காக, அதை வேலை சாதா வேலை கிடைச்சிராதா, பதவி உயர்வு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி எடுக்கிறது. அதே சமயம் பதவி உயர்வுக்குள்ள விஷயம் வந்து சுவாமி மலையை எடுக்கிறது. சுவாமி மலை மகர ராசிக்குள்ளது. அந்த சுவாமி மலை முருகர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே யானைகளுக்கு தீனி வாங்கி போட்டால் அது கொஞ்சம் உங்களுக்கு நல்லாவே பதவி உயர்வு விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய அவமானம், பெரிய இக்கட்டான ஒரு வேலையில் ஒரு கெட்ட பேர் அவமானங்கள் வருது அப்படின்னு நினச்சாலே சுவாமி மலைக்கு போயிட்டு வந்துடணும். சுவாமி மலை போய் அங்கே உள்ள யானைக்கு வந்து தீனி வாங்கி கொடுத்துட்டு வந்தாலே உங்களுக்கு அது மாற்றம் கிடைக்கும். எப்போவுமே பரிகாரங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு காய்ச்சல் தலைவலின்னா ஒரு பேராசிட்டமால் மாத்திரை போட்டிங்கன்னா சரியாயிரும்.
ம்.
அது வந்து சின்ன சின்ன விஷயம், அதுக்காக நம்ம செய்கிறது. அந்த மாதிரி நம்ம காய்ச்சல் தலைவலி மாதிரி வேலை வாய்ப்புகள்லாம் கிடையாது. வேலை வாய்ப்புகள்லாம் நம்ம போன ஜென்ம கர்மா சரியாக செய்யலைன்னா இந்த ஜென்மத்தை அந்த வேலைன்னா தொந்தரவுகள் நிறைய ஆரம்பிப்பீங்க. அப்போங்கும்போது அந்த போன ஜென்ம கர்மாவை நம்ம இந்த ஜென்மத்தை சரி பண்ணணும்னா ஒரு டேப்லெட்டில் ஒரு சின்ன பரிகாரத்தில் உங்களுக்கு சரியாகும்னா ஆகாது. அதை வந்து நீங்கள் ரெகுலராக அப்படி மாதத்தில் ஒரு தடவை போடுற பழக்கமோ, அப்படி நம்ம எப்படி நம்ம வந்து ஒரு நீரிழிவு நோயோ மற்ற நிரந்தர நோய்க்கு ரெகுலராக நம்ம ஒரு டேப்லெட் எடுத்துக்கிட்டு இருக்கோம்ல, அதே மாதிரி இந்த கோயிலை நீங்கள் ரெகுலராக உங்கள் பயன்பாட்டுக்குள்ளே எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா இந்த வேலைக்கு வந்து சரியாக இருக்கும்.
ம்.
நீங்கள் வேறு எங்கேயுமே பணம் செலவழிக்க வேண்டாம். நான் இந்த கோயிலுக்கு இந்த இந்த நட்சத்திர நாளே நான் போவேன் அப்படிங்கிற மட்டும் உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா வரம் கிடைக்கும்.
நிச்சயமா. அதே மாதிரி தொழில்ல வந்து பணம் பெருகணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நம்ம இப்போ நிறைய இடங்கள்ல பார்த்துருப்போம். ஒரு ஒரு கடைகள்லையுமே ஒரு கிளாஸ்ல ஃபுல்லா வாட்டர் வச்சு லெமன் உள்ள போட்டிருப்பாங்க. அது உண்மைதானா? வைக்கலாமா? அதனால என்ன பலன் இருக்கும்?
கண்டிப்பாக வைக்கலாம். நீங்கள் வைக்கும் போதே உங்களுக்கு தெரியும். சில சில கடைகளில் வந்து அந்த கிளாஸில் தண்ணி ஊற்றி சில லெமன் வந்து கீழே உள்ளுக்கு அமுங்கும், சில லெமன் வந்து மேலே மிதக்கும், சில லெமன் வந்து ஒரு காலையில் வச்ச லெமன் ஈவினிங்குள்ளே அது ஃபுல்லாக ஒரு மாதிரி வெள்ளை கலரில் ஒரு மாதிரி வந்துடும், தண்ணி வேஸ்ட் ஆயிரும். இந்த நெகட்டிவ் அதிகமாக இருந்தால் அந்த லெமனும் அந்த தண்ணியும் காமிச்சு கொடுத்துரும். ஈஸியாக அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மை அந்த லெமனுக்கும் தண்ணி இருக்கும். பொதுவாக லெமன் வந்து என்னென்னா ரொம்ப பவர்ஃபுல், தேவக்கனி அப்படிம்பாங்க. தேவக்கனி இதை வந்து நம்ம வந்து அதை வந்து நம்ம லெமனை வந்து பார்த்திங்கன்னா திருஷ்டி கழிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். நல்லதுக்கும் யூஸ் பண்ணுவோம், கெட்டதுக்கும் யூஸ் பண்ணுவோம். அதனால தான் நம்ம லெமன் உடச்ச இடத்துல தாண்டுறது அதெல்லாம் இது பண்ண மாட்டோம். அப்பங்கும்போது அது வந்து பலி கொடுத்தலுக்கு நிகராக ஒரு கார் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, கார் டயரில் அந்த லெமனை வச்சு அப்படி பலி கொடுத்த மாதிரி தான் அதெல்லாம் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்திருக்கோம். அப்போ அந்த லெமன் வந்து அவ்வளவு சைவத்தில் அவ்வளவு நம்ம வலிமை கொடுக்கக்கூடிய ஒரு உண்மையான ஒரு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறது. அது வந்து நம்மளுடைய நெகட்டிவ் அப்சர்வ் பண்ணக்கூடியதுங்கிறதுக்கு நம்ம சுற்றி போடுறதும் சரி, கார் கடையில் வைக்கிறதும் சரி, அவ்வளோ. அதை நம்ம தண்ணியில் வச்சு எடுத்து வரும்போது நம்ம தண்ணி வந்து எப்போவுமே நெகட்டிவ், அதாவது கெட்ட தீய சக்திகள் தண்ணி ஈஸியாக எடுத்துக்கொள்ளும், ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கும். எப்படி கரண்டு தண்ணியில் பாஸ் ஆகுதோ அந்த மாதிரி நெகட்டிவான ஒரு அதிர்வுகள் வந்து நீர் வந்து எடுக்கும். அந்த நீருக்குள் லெமன் போடும்போது அந்த லெமனும் ஈஸியாக அப்சர்வ் பண்ணி அந்த நீருடன் லெமன் சேரும்போது கெட்டது ஃபுல்லாகவே சுற்றி வராது. திருஷ்டி இப்போ வர்றாங்க நம்ம கடைக்கு, ஒய்யாமல் இந்த கடை எப்படி இருந்த கடை இப்போ எப்படி க்ரோத் ஆகிருக்கு அப்படி நினச்சாலே அங்கே ஃபுல்லாக போயிடும்.
ம்.
அங்கும்போது அந்த இடத்துல நம்ம வந்து அந்த லெமன் வைக்கும்போது அது ரொம்ப வலிமையாக இருக்கும். அதனால தான் லெமனில் தண்ணி போட்டு வைக்கிறது, தண்ணியில் லெமன் போட்டு வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. அது வைக்கணும்.
நிச்சயமா. தொழில் வந்து வளர்ச்சி பெறறதுக்கு என்ன பண்ணணும்? எந்த இடத்த வந்து வழிபடுத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயத்தையுமே நேயர்களுக்காக ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.